என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கும் நண்பர்களை, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கால நேரத்துல சூப்பரா இருக்கீங்களா? தேர்தல் அறிவிப்பு வந்துடுச்சு. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலுக்கான அறிவிப்பு தேதியை கொடுத்துட்டாங்க. இந்த அடிப்படையில வந்து திமுக அரசு முக்கியமான அறிவிப்பு மொழி வெளியிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஆலோசனையும் பண்ண போறதா சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதனுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் சொல்ல புதிய சொந்தங்கள் யார் வந்தாலும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக பிரபலமா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமான வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு தான் வந்து தேர்தல் ஆணையத்துக்காக நம்ம அறிவிப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். தேர்தல் மனு வந்து மார்ச் இருபதாம் தேதி வந்து தேர்தல் வந்து மனு தாக்கல் பண்ணலாம், ஒவ்வொரு கட்சிக்காரர்களும் விருப்ப மனுக்களை தாக்கல் பண்ணலாம் சொல்லியிருக்கிறாங்க. திமுக அரசு ஏற்கனவே கையில எடுத்திருக்குது. கட்சி வந்து ஏற்கனவே வந்து ஐம்பதாயிரம் வேட்பு மனுக்களை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துல வித்து தீர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது சாதாரண பொதுமக்கள்ல இருந்து சாதாரண நடுத்தர மக்கள் வரைக்கும் அந்த வேட்பு மனுக்களை வாங்கியிருக்கிறாங்க. சார், திமுகவான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. சார், நம்ம வந்து தேர்தல் களத்துக்கு வந்துருவோம். தேர்தல் எப்போங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். வேட்பு மனு மார்ச் இருபது, வேட்பு மனு கடைசி தாக்கல் மார்ச் இருபத்தி ஏழு கொடுத்திருக்கிறாங்க. வேட்பு மனு மீதான பரிசீலனை வந்து மார்ச் இருபத்தி எட்டு, திரும்ப பெறக்கூடிய கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மார்ச் முப்பது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தமிழ்நாட்டுல தேர்தல் நடத்துறதா சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் நாலாம் தேதி வந்து தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்க போது, நம்ம ஓட்டு போட்டவங்களை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாளா இருக்க போது அந்த நாள் வந்து ஜூன் நாலு செவ்வாய்க்கிழமை அந்த தூள் கிளப்பக்கூடிய அறிவிப்பை அன்னைக்கு வந்து நம்ம வந்து எதிர்பார்த்ததை நம்ம செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டமா இந்த நாள் அமைய போறதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி திரு பழனிசாமி தான் சொல்றாரு, ஜூன் நாலு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விடிவு காலம், தமிழ் மக்களை காப்போம் அப்படிங்கக்கூடிய ஸ்கீம் அவர் எடுத்திருக்கிறாரு. சோ யாரு வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்து உங்களுக்கு இருக்க முடியாது, எனக்கும் இருக்க முடியாது. சோ நான் நகைக்கடனுக்கு வந்துடுறேன். நகைக்கடன் தள்ளுபடிக்கான தேதியை விரைவா அறிவிக்க போறதா சொல்லியிருக்காங்க முதலமைச்சர். அதுல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாயில ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்த போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் பஸ் கட்டணத்துல வந்து ஃப்ரீ கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அது எடப்பாடி திரு பழனிசாமி கொண்டுட்டே வந்துட்டாரு. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த இலவச பஸ் பயணம் நகர பேருந்துகள்ல டவுன் பஸ்ல அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நகைக்கடன் திட்டத்துல வந்து ரெண்டு சவரன் வந்து ஐடிஎம்கே கொண்டுட்டு வர போறதா ஒரு பரிசீலனையில இருக்குது. திமுக பாத்தீங்கன்னா மூணு சவரன் நகை, மூணு பவுன் நகை தள்ளுபடி கிடைக்கும் கூட்டுறவு வங்கிகள்ல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நாம ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம், கூட்டுறவு வங்கி மட்டும் இல்லைங்க, கலைஞர் கருணாநிதி இருக்கக்கூடிய காலத்துல இருந்த மாதிரி பொதுத்துறை வங்கி அனைத்து வங்கிக்குமே தள்ளுபடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாம கோரிக்கை வச்சிருக்கிறோம். பொதுமக்கள் நாம கோரிக்கை வச்சிருக்கிறோம், டிடி சேனல் சொந்தங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம், பரிசீலனையில இருக்கிறதா சொல்லி இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கல்வி கடன் ரத்து, இன்னும் சொல்ல போனா மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. பயிர்க்கடன் வந்து தள்ளுபடி பண்றதா சொல்லியிருக்கிறாங்க. சுய உதவி குழுக்களை கடன் பண்ற தள்ளுபடி பண்றதா சொல்லியிருக்காங்க. வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டி தரப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சாலை கிராமங்கள் எல்லாம் வந்து செப்பனிடப்படி, அதாவது பழுது பார்க்கக்கூடிய பணிகள் நடைபெறவும் சொல்லியிருக்கிறாங்க. எங்கெல்லாம் வந்து தார் சாலைகள் இல்லை அவங்களுக்கு தார் சாலை போட்டு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க போறதாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. லைட்டா, அதாவது பெரிய அணைக்கட்டுல தண்ணி திறந்து விடுறதுக்கு முன்னாடி கசிவு வரும்ல, அந்த கசிவு செய்தி தான் இப்ப நான் போட்டுக்கிட்டு இருக்கிறது. சோ இந்த அடிப்படையில வந்து விரைவா இன்னொரு பதினஞ்சு நாளுக்குள்ள தேர்தல் ஆணையம் வந்து டிக்ளேர் பண்ண போது, தேர்தல் தேதி அறி அறிவிக்க போது, அதுக்கப்புறம் தேர்தல் நடத்தை விதிகள் வந்துட்டாக்கா தமிழ்நாட்டுல வந்து எந்த வேலைகளுமே இயங்காது. அவங்க தேர்தலில் மட்டும்தான் கண்ணும் கருத்துமா இருக்க போறாங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரெடியா இருப்பாங்க, வாக்கு சேகரிக்கிறதுக்கு தெரியாது தயாரா இருப்பாங்க. நோட்டு நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா குடிக்கிறதும் தேர்தல் பிரச்சாரம் பண்றதும் அவங்க வெற்றி பெறதுக்கான அத்தனை முயற்சிகளும் அனைத்து கட்சிகளும் செய்வாங்க. சோ நீங்க அத்தனை கட்சிக்காரங்களும் ஒவ்வொரு முயற்சிகள் ஈடுபட்டாலும் தமிழ்நாடு மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த உணர்வை யாரு புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க தான் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. தமிழ் மக்களை எல்லாருமே ஓட்டு போடுவோம். ஏன்னா எஸ்ஐஆர் படிவத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஓரங்கட்டுறதுக்கான அத்தனை வேலைகளையும் பார்த்தாங்க தமிழ் மத்திய அரசுல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய வந்து கள்ள ஓட்டுகள் போடுறாங்க, நிறைய வந்து புழக்கத்துல வந்து தேவையில்லாதவங்க எல்லாம் ஓட்டு போட்டு ஒரு சரியில்லாத ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வச்சிருந்தாங்க. இப்ப எல்லாருமே வந்து எஸ்ஐஆர்ல வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம், இந்த புதிய வாக்காளர்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அனைவருமே வீட்டுக்கு வீடு வந்து பொதுவா நமக்கு யாரு சாதகமா நமக்கு பண்ணாங்க, யாரு நமக்கு நல்லது செய்வாங்க, யாரு இந்த அஞ்சு வருஷ காலத்துல என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு ஓட்டு போடுங்க. ஓட்டுங்கிறது ஜனநாயக கடமை, கண்டிப்பா அந்த ஓட்டை நம்ம போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க சகோதரனா இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நகைக்கடன் தள்ளுபடிக்கு மிகப்பெரிய ஒரு பிரகாசம் இருக்கிறதுனால ஒரு புதிய செய்தி வந்துகிட்டே இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோ நான் போடுறேன். அவங்க வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கு வச்சவங்களுக்கு கிடைக்குமா, இல்ல கூட்டுறவு வங்கிகளுக்கு வச்சவங்களுக்கு மட்டும் கிடைக்குமா? ஏற்கனவே அதாவது நகைக்கடன் தள்ளுபடி கிடைச்சி ஆஹ் அவங்களுக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு இல்லையா? சில காரணங்களால திமுக அரசு வந்து சொல்லிட்டாங்க, வாகனங்கள் இருந்தது, சொந்த வீடு இருந்தது, இன்னும் சொன்னா அவங்களுக்கு வந்து பென்ஷன் வாங்குறாங்க, அரசு உத்தியோகம் இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் இல்ல. அந்த சிஸ்டம் எல்லாம் வந்து மாத்தி புதிய ஜீவோ ஒன்று வெளியிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்களில் தகவல் வந்திருக்கிற அடிப்படையில டிடி சேனல் வெளியிருக்கு. அடுத்த வீடியோல நான் சொல்றேன். உஷாரா இருந்துகிட்டே இருங்க. இனிமேதான் களை கட்ட போது, அனல் பறக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நான் தெரிவிச்சிடறேன். அது மட்டும் இல்லாம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்ப வந்து நகை கிடைக்கும், ஆஹ் நகை தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கிற புதிய ஜீவமும் வெளியிடுறதா புதிய செய்திகள் கசிஞ்சுக்கிட்டே இருக்குது. நான் டிடி சேனல் மூலமாக டிடி சேனல் சொந்தங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபயரா இன்னுமா மாசா இருக்க போது தேர்தல் முடிஞ்சு நகை கையில கிடைக்கிறது வரைக்குமே நான் உங்ககிட்ட தொடர்புல இருந்துகிட்டே இருக்க போறேன். இந்த தொடர்பு மூலமா உங்களுடைய அன்பையும் உங்களுடைய சந்தேகத்தையும் சந்தோஷத்தையும் என்னுடைய கமெண்ட்ஸ் மூலமா நான் தெரிஞ்சுக்க போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடையாங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Bye bye.